ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு டயட் ரெசிபியை டேஸ்டியா எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். காலையில உணவாவே இதை கண்டிப்பா எடுத்துக்கலாம். ரொம்பவே குறைவான அளவு உணவு எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதை 2 பீஸ் சாப்பிட்டாலே போதும், பசியே எடுக்காது. ரொம்பவே ஹெல்தியாவும் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஸ்நாக்ஸாவும் இதை நீங்க குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்பவே ஈஸியான டிப்ஸுகளோட நான் சொல்லித்தர போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சாண்ட்விட்சை ஒரு தடவை வீட்டுல செஞ்சு பார்த்தீங்கன்னா போதும், மறுபடியும் மறுபடியும் கண்டிப்பா செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். 50 கிராம் பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் கேரட், அதோட தோல்களை நீக்கிடலாம். நீக்கிட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு 100 கிராம் அளவுக்கு கோஸ் எடுத்து இதே போல துருவி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 6 பல் பூண்டை சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயத்தையும் நறுக்கி வச்சுக்கலாம். 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து 3 விசில் விட்டு வேக வச்சு தோல்களை மட்டும் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இதே போல சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, நார்மல் சைஸா. வீட்டில் உள்ள கனமான இதே போல கரண்டி வச்சே நம்ம இதை மசிச்சு விட்டுடலாம். பருப்பு மத்து வச்சு கூட நீங்கள் மசிச்சு விடலாம். இது போல் நல்லாவே கூழ் மாதிரி மசிச்சு விட்டுருங்க, குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி. இப்போ ஒரு கடாயில் 50 மில்லி மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. அந்த வெட்டி வச்சிருந்த பூண்டையும் சேர்த்து கலர் மாறுற வரைக்கும் பொரிய விடுங்க. இப்போ வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும். காஞ்ச பட்டாணி சேர்க்குறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சிருங்க. பச்சை பட்டாணியவும் இதோட சேர்த்துக்க போகிறோம். பட்டாணி 2 நிமிஷம் வதங்கினா போதும். பாருங்க, அதில் வெள்ளை வெள்ளையாக தெரியும், அப்போவே இது வெந்துடும். தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அல்லது 3 பிஞ்ச் அளவுக்கு. கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான், இது ஆப்ஷனல் தான். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. கிட்டத்தட்ட 3 நிமிஷம் மீடியம் ஸ்டீமில் வச்சு வதக்கியிருக்கேன். இப்போ துருவி வச்சிருக்க இந்த கேரட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நான் சேர்க்குறேன். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, அப்போதான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா துருவி வச்சிருக்க முட்டைக்கோசையும் இதோட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சீக்கிரம் வெந்துடும். இதையும் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க.
இப்போ இதுக்கு அளவாக மட்டும் சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வேக வைக்கும் போதே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துடணும். அப்படி சேர்க்கலைன்னா இந்த டைமில் நீங்கள் சேர்த்து கரெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்ட உருளைக்கிழங்குகளை இது போல் நசுக்கி விட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா கிளறி விடுறதுக்கு கரெக்டாக வரும். இது லைட் மஞ்சளும் டார்க் மஞ்சளும் கலந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, இது போல். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லில் பட்டர் சேர்த்து செய்யுங்க. வீட்டில் இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக இது போல் அப்ளை பண்ணிவிடுங்க. பட்டர் சேர்த்து திருப்பி விட்ட உடனேயே அந்த மசால்களை எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா கருகி போயிடும். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. இப்போ இதில் சாஸ் தடவிருக்கேன். டொமேட்டோ சாஸ் உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தக்காளி சாஸ் சேர்த்துட்டு அந்த மசால்களை அப்ளை பண்ணியும் செய்யலாம். இது ரெண்டாவது டிப்ஸு. நாம் இப்போ சீஸ் பீஸாவோ அல்லது துருவியோ சேர்த்துக்கலாம். இன்னொரு பிரெட்டில் இது போல் சாஸை வந்து தடவி வச்சு அதில் இதே போல் நம்ம அந்த மிக்சிங் எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கையிலேயே எடுத்து இதெல்லாம் பண்ணிடுங்க, டக்குன்னு கருகிடும். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. சீஸ் லைட்டாக உருக ஆரம்பிக்கும் போதே இது போல் மேலே போட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா மேலே ஒரு கனமான பாத்திரம் கூட வைக்கலாம். எனக்கு இதுலேயே வெந்துருச்சு பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது போல் கருகாமல் எடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். கையிலேயே அந்த சாஸ் மேலே இருக்க அந்த மிக்சிங் எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒன் சைடு மட்டும் நீங்கள் வேக வச்சு போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கருகாமல் ஈஸியாக வரும். பாருங்கள், இது போல் பண்ணுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சாண்ட்விச் கடையில் வாங்கினோம்னா 30 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரைக்கும் விற்கிது. ஸோ நம்ம வீட்லேயே இது போல் ஈஸியாக செய்யலாம். நான் வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன், அதனால ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஸோ மைதால பிரெட்டை எடுத்து சாப்பிடாம இது போல் கோதுமையில செஞ்ச பிரெட் எடுத்து சாப்பிடுங்க. 2 பீஸ் சாப்பிட்டாலே ஃபுல்ஃபில் ஆனது மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் இனிமேல் ஸ்நாக்ஸாக இருந்தாலும் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல் ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் snacks recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. புதுசா நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.